வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அபிஜித் முகூர்த்தம் என்றால் என்ன, அல்லது அபிஜித் நட்சத்திரம் என்றால் என்ன, அதன் சிறப்புகள் என்ன, அபிஜித் நட்சத்திரத்தோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போறோம். அபிஜித் நட்சத்திரம் இதுவரை கேள்விப்படாத நட்சத்திரமா இருக்குவேன்னு எல்லாரும் நினைப்போம். எப்படின்னா, நட்சத்திரங்கள் நம்ம இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கிறதா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணில ஆரம்பிச்சு ரேவதி முடிய மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உண்டு. இப்போ இது என்னடா இது அபிஜித் நட்சத்திரம்னா இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம்னா அதாவது ஒரு நல்ல காரியங்கள் நம்ம செய்யும் பொழுது நல்ல நேரம் பார்த்து தான் எந்த நல்ல காரியமுமே செய்வோம். காலநிலை, கிரகங்கள் எல்லாமே, கோள்கள் எதுவுமே சரியில்லை, அந்த திதி எல்லாமே சரியில்லாத நேரமா இருக்குதேன்னு சொல்லும்போது எல்லாருமே அதுக்கு ஒரு தயக்கமா இருக்கும். எதிர்காலம் சார்ந்த பணியா இருக்கும். அதை ரொம்ப இதா செய்யணுமேங்கும்போது ஒரு தடங்கள் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வந்து இந்த அபிஜித் முகூர்த்த முகூர்த்தத்தை பயன்படுத்தலாம். அபிஜித் முகூர்த்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன்னா எல்லாருக்குமே இது ஒரு கேள்விக்குறியா இருக்கும், என்னடா புது பேரா இருக்குன்னு. அபிஜித்னா ஜித்துன்னா வெற்றி, அபிஜித்துனா சிறப்பான வெற்றி அடைதல் அப்படின்னு அர்த்தம். சிறப்பான முறையில வெற்றி கிடைக்கணும்னா அந்த அபிஜித் நட்சத்திர நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். புராணங்கள்ல பண்டை காலங்கள்ல புராணங்கள்ல கூட தெய்வங்களும் முனி தெய்வங்கள் எல்லாருமே வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நல்ல காரியங்கள் செய்து வெற்றி பெற்றிருக்காங்கன்னு நம்ம வந்து இந்த கதைகள்ல படிச்சிருக்கோம். அப்படி ஒரு சிறப்பான நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். அது என்னன்னா, இந்த நட்சத்திர நேரத்துல எந்த தோஷமும் கிடையாது. அதாவது இந்த நட்சத்திர நேரத்துல வந்து அதாவது திதி, கிழமை, அதாவது கரிநாள், பிரதமை, யமகண்டம், ராகு காலம், இப்படி எந்த இதுவுமே வந்து இதுல வந்து பார்க்க வேண்டாம். நம்ம எந்த தோஷமும் கிடையாது இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல. முன்னோர்கள் வந்து நம்ம எப்ப வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து எப்ப இருக்கு அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம், எந்த நேரம் இதுக்கு உகந்தது அப்படின்னு. அபிஜித் நட்சத்திரம் வந்து பிரம்ம முகூர்த்தம் எவ்வளவு முக்கியமானதோ அதே போல பிரம்ம முகூர்த்தத்தை நேரத்திலையும் எந்த தோஷமும் கிடையாது. அதே போல காலை நாலு மணில இருந்து ஆறு மணி வரை பிரம்ம முகூர்த்தம், அந்த நேரத்துல எப்படி தோஷம் இல்லையோ அதே போல இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்திலையும் எந்த ஒரு தோஷமும் கிடையாது. நம்ம எந்த ஒரு தடங்களும் இல்லாம எந்த நல்ல காரியத்தையும் ஆரம்பிக்கலாம். நமது முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூரியன் உதயமாகும் பொழுதும் சூரியன் அஸ்தமிக்கும் பொழுதும் சூரியன் உச்சத்தில் இருக்கும் போதும் நாம் நல்ல காரியங்களை செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அதுலேருந்து நம்ம.
முன்னோர்கள் சொன்னா நிச்சயம் அது வந்து அதுல ஒரு உண்மை இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால இந்த இதுபடி பார்த்தா இந்த நேரங்கள்ல நம்ம நல்ல காரியங்களை செய்யலாம், எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் செய்து வெற்றி பெறலாம். இன்னொன்னு என்னன்னா, இந்த சூரியன் உச்சமடையும் காலம், இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் எப்ப அப்படின்னு பார்த்தா, இந்த அபிஜித் முகூர்த்தம் தினந்தோறும் உண்டு நமக்கு. இந்த எப்படின்னா, சூரியன் உச்சமடையும் நேரத்துல சூரியன் வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கும். அது எவ்வளவு பிரகாசமா இருக்கோ அதே போல நாம் செய்யும் செயலும் மிகுந்த பிரகாசத்தை அடைந்து வெற்றியை தரக்கூடியதுங்கிறதான் இதோட பொருள். எப்படின்னா, இந்த அபிஜித் முகூர்த்தத்துல சூரியன் உச்சமடையும் நேரம் எது? சூரியன் உச்சமடையும் நேரமான பகல் பன்னிரு பதினொன்றே முக்கால் மணியிலிருந்து பன்னிரெண்டே கால் மணி வரை உள்ள பகல் பொழுதில் தான் அதுதான் அபிஜித் முகூர்த்த நேரமாகும். இதுதான் அபிஜித் நட்சத்திரமாகும். இந்த வேளையில் நாம் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது காரியம் வெற்றி தான் பெறும். உதாரணமா நம்ம ஒரு எந்த வேலையா இருக்கட்டும், நம்ம வீடு கட்டுற வேலையாகட்டும், இல்லை நமக்கு ஏதோ வேலைக்கு அப்ளிகேஷன் போடுற வேலையாகட்டும், இல்லை ஒரு கட்டடம் கட்டுறது, அப்பார்ட்மெண்ட் கட்டுறது, இல்லை ஒரு அதிகாரி அரசு அதிகாரியை சந்திக்கணும் ஒரு காரியமா அப்படி போறது, இல்லை மருத்துவமனைக்கு நோய்க்கு டாக்டரை பார்க்க போகணுன்னா கூட நல்ல நேரம் பார்த்து தான் போவாங்க. அதுக்கு கூட இந்த அபிஜித் நேரத்துல போகலாம் போகலாம் எந்த தடங்களும் இதுக்கு கிழமை, கோள்கள், எந்த ஒரு இதுவும் கரண பஞ்சாங்க தோஷம் எதுவுமே கிடையாது. திதி இந்த தோஷங்கள் எதுவுமே இல்லாத ஒரு நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். அதனால நம்ம தடங்கள் இல்லாம இந்த நேரத்துல நம்ம தொழில்களை தொடங்கி நம்ம நல்லபடியா அந்த தொழில்களை முடிச்சு நம்ம வெற்றி பெற்று வாழ்க்கையில வெற்றி பெறலாம். இன்னைக்கு வந்து நம்ம அபிஜித் முகூர்த்தம்னா என்ன, அபிஜித் நட்சத்திரம்னா என்ன, அந்த நேரத்துல அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நன்றாகவே தெரிந்து கொண்டோம். வணக்கம்.